போகிறோம். ஃபர்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை எப்படி கூட்டி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சையாக இதை யூஸ் பண்ணும்போது நிறைய பேர்த்துக்கு வந்து தெகட்டும். நிறைய பேர் அப்படி யூஸ் பண்ணிக்கிட மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க இதை நல்லா வெயிலில் காய வச்சு பவுடர் பண்ணி ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கோ. அடைச்சி வச்சுட்டு நம்ம தேவைப்படுற நேரங்களில், இப்போ நம்மளுக்கு சக்தி ரொம்ப குறைவாக இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்குது, ரொம்ப வீக்காக இருக்கும், அப்படி ஃபீல் பண்ணுற டைமில் நம்ம வந்து பாலில் இதை மிக்ஸ் பண்ணி காலையிலையும் மாலையிலையும் நம்ம குடிச்சிட்டு வர்றது மூலமாக நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கே போய் நிறைய செலவு பண்ண வேணாம். செலவு பண்ணாமல் ஈஸியாக ரெக்கவரி ஆயிடலாம். ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா ஆண் பெண்களுக்கான மலட்டுத்தன்மை, குழந்தையின்மை பிரச்சனை அந்த மாதிரி இருக்கிறவங்க, அப்புறம் குழந்தை பிறந்த தாய்ப்பால் ஊற்ற தாய்மார்கள் எல்லாத்துக்குமே இந்த பூக்கள் வந்து இந்த உயிரணுவை உற்பத்தி செய்தும் கொடுக்கும். அப்புறம் தாய்மார்களுக்கான தேவையான பால் சுரப்பையும் அதிகப்படுத்தி கொடுக்கும். அதுக்கு நம்ம இதில் கடுகு, பூண்டு, வெங்காயம், அப்புறம் காஞ்ச மிளகா தான் யூஸ் பண்ணணும், பச்சை மிளகா யூஸ் பண்ணக்கூடாது. இதை யூஸ் பண்ணி நம்ம இந்த பூக்களை வந்து வறுத்து நம்ம பொரியல் மாதிரி பண்ணி நம்ம சாப்பிட்டு வரலாம். அது மூலமாக நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். பச்சையாக பொரியல் மாதிரி செஞ்சு யூஸ் பண்ணியும் நம்மளுக்கு அந்த தெவட்டுற அந்த தன்மை வந்து போயிடும். நம்ம அப்படி யூஸ் பண்ணுறது மூலமாக நம்ம இதை ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி பொரியல் மாதிரி யூஸ் பண்ண பிடிக்காதவங்க பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். குடித்தோம்னா நம்மளுக்கு இதிலேருந்து நல்ல இந்த ப்ராப்ளமை சரி பண்ணி கொடுக்கும். மூணாவதாக பார்த்திங்கன்னா இந்த கண் பார்வையால் நல்ல வயதானாலே கொஞ்சம் கண் பார்வைகள் வந்து குறைபாடு வரும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் நம்ம காலை மாலை இரு வேளையிலையும் நம்ம இந்த பூவை பொடி செய்து தேன் கூட கலந்து நம்ம சாப்பிட்டு வரலாம். கலந்து சாப்பிட்டுட்டு வர்றது மூலமாக நம்ம கண்ணில் என்ன குறைபாடு இருந்தாலும் அதை வந்து நம்மளுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். இளம் வயதில் இருக்கிற பசங்க, பிள்ளைங்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம அதிகமாக ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறோம், கம்ப்யூட்டர்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஒர்க்குக்கு போகிறவங்க அதிகமாக நம்ம கணினியிலே இருக்க வேண்டியது இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்க தொலைக்காட்சி பார்க்குறோம், டிவி பார்க்குறது மூலமாக நம்மளுக்கு அதிகமாக கண்ணில் வந்து குறைபாடு வருது. அந்த மாதிரியான குறைபாடு பிரச்சனைகளுக்கும் இந்த பூவை நம்ம வந்து பொடி பண்ணி பவுடர் பண்ணி நம்ம இதையும் பாலில் கலந்து சாப்பிட்டு வர்றது மூலமாக நம்மளுக்கு இந்த கண் குறைபாடுகளும் வந்து சீக்கிரமாக ரெக்கவரி ஆகிடும். நாலாவதாக பார்த்திங்கன்னா மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் அதுகளில் இருக்கிறவங்க, மனச்சோர்வால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க, எந்த வேலையும் செய்ய மூடு மனசே இல்லாமல் இருக்கிறவங்களும் இந்த பாலில் கலந்து குடிச்சிட்டு வர்றது மூலமாக அதிலேருந்து நம்ம ரெக்கவரி ஆயிடலாம்.